இவன் யாரு என்னடா சாதகம் அக்காவுக்கு என்ன செய்யணும் உன் மகனுக்கு யாருக்கு கேட்கணும் கல்யாணம் முடிக்கணுமா சாதகம் எனக்கு இதுக்கு நான் சோதிடமா பார்க்க கொஞ்சம் கண்ண முடி மட்டும் உட்காருங்க உன் மனத்தை அடப்பாயிதுன்னு ஒரு தரம் போய் காலைல விழுட்டுவாமா நிதானமாக போய் வா அந்த ரங்கம் அறிவான் அவன் தான் வைகுந்தமீன் அவன்தான் வைகுந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நடந்தது நடக்காத பற்றி நம்ம பேச வேண்டாம் மனம் பேதலித்து சில வேதனைகள் துயரங்களையெல்லாம் நம்ம அடைந்து கடந்து வந்து உட்கார்ந்துருக்கோம் இப்போ அந்த பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை நான் பொருத்தமாக அமைச்சுட்டு தந்தால் போதுமா சொந்த பந்தங்களால் நிறைய தலைகுனிவும் பிரச்சனையும் வந்துருச்சு குடும்பத்துக்குள்ளே புரியுதா என்னம்மா அதனால் பங்குனி மாதம் கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை இவன்தான் என்று பேசி உறுதிப்படுத்தி தருகிறேன் வைகாசிக்குள்ளே திருமாங்கடையத்தை போட்டி தந்துருந்தேன் உன் மனவேதனை தீரும் ஜெயிச்சு தரேன் வா இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்காப்பா ஒரு அங்கே அவனை கூப்பிட்டுவா தொழில் முடக்கத்தை தீர்த்து ஜெயிச்சு தரேன் நல்லா இருந்தால் சாப்பிட்டு போங்க கர்மதாமிக்கு அப்படியா நீதிமன்றத்தில் வழக்குடையவர் யார் ரெண்டு பேர் இருக்காங்க நீதிமன்ற வழக்கு உனக்கு என்ன வழக்கு இடத்துக்கு உனக்கு இடத்துக்கு இது யாரு இன்னொரு ஆள் யாருப்பா உனக்கு நீதிமன்றம் என்ன வழக்குப்பா கோயில் பிரச்சனை இடத்து வழக்கு கால் ஆயிரம் எண்ணம் தண்ணி நீங்க எல்லாரையுமே தண்ணி நிற்க சொல்லு எல்லாரையும் அப்படி கலக்க நின்னுங்க உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன் சடை விரித்த முனியாண்டியனுடைய எல்லை அங்கே இருக்குது என்ன பித்தா இருக்க இப்போ இந்த இடம் சம்பந்தமான விஷயத்தில் யாரையும் கிரிமினல் வழக்கு போட்டு தள்ளக்கூடிய அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அந்த இடத்துல உனக்கு வெற்றியாக்கி முடிச்சுட்டாரே வேற என்ன வேணும் உனக்கு கால்நட்டு பக்கத்தில் வா அவசியம் இல்லாமல் மனப்புழப்பமும் தேவையில்லாமல் ஏதோ ஒரு சக்தி தன் உடலை கெடுத்து கொண்டிருப்பதாக ஒரு சிந்தனையும் உன் குடும்பத்துக்குள்ளே இருக்குது உண்மையா இரவில் தூங்கும் பொழுது தன்னை அறியாத பெடறி உழைச்சலும் தனக்குள்ளேருந்து ஏதோ வெளியவும் உள்ளேயும் போயிட்டு வருது அப்படிங்கிறத மாதிரி ஒரு எண்ணம் உன் மனதுக்குள்ளே இருக்கு கால் ஒன்று அந்த போகிறதும் வாரதும் யார் அது எது ஏறாவது மாறுபாடு வச்சு எதுவும் பண்ணியிருக்காங்களா இல்லாட்ட வேறு எதுவும் உடல் புகுந்துருச்சா அப்படிங்கிற குழப்பம் உண்மையிலையா மாறுபாடு பண்ணது உண்மை அதை நீக்கி தர வேண்டியது நல்ல தன்மை நீக்கி தரேன் பொறுமையாக இருந்தை பார்த்துட்டு போ ஜெயிக்கிறப்போ கருமசாமிக்கு கோவில் சம்மந்தமான போராட்டமும் வழக்கம் யாருக்கு கால் வந்துட்டு வரலாம் ஹாய் என்னடா கோயிலே ம் அடுத்த கேள்வியா சரி ஓகே என்ன யார் அது சாமி சாமி பேர் என்ன அக்கிரி வீரன் உட்காருங்க இப்போ அந்த பிரச்சனை திரண்டு மூணு வருஷம் ஆகும் எத்தனை வருஷம் மூணு வருஷம் ஆகும் சம்பந்தப்பட்ட ஒருவருக்கு மரண சம்பவம் நடக்கும் ஏற்கனவே ஒரு பொம்பளை சாமியாடி ஒருத்தி கொஞ்சம் சரியில்லாமல் ஆயிட்டா அவளுக்கு நடக்க கூட முடியாத குழப்பம் இருக்கும் புரியுதா இந்த நிலை எல்லாம் இருக்கு இதுக்கு மாந்திரிகத்தார சில தவறுகளும் உண்டு இந்த வழக்கு முடிய மூணு வருஷம் ஆகும் நீ மட்டும் தரையிடாம மன அமைதியா இருக்கு இந்த பிள்ளைக்கு நல்வழியை காட்டி வெற்றி ஆகித்தார கர்பசாமிக்கு கர்பசாமிக்கு என் இடத்த கையெழுத்து போட்டு ஏமாத்தி வாங்கிட்டாங்க ராசா ஏமா விழுதா அம்பிச்சு நிறுங்க காலன்ட்டு ஆத்தா எப்பா மதுரையா நல்ல காலோடல எக்கோ நான் சும்மா இருக்கும்போது விவரத்தை சொல்லாம என்கிட்ட கையெழுத்தை வாங்கி ஏமாத்திட்டாங்க ஐயா ஆமா இப்போ அந்த இடம் வேணுமா அதுக்கு பணம் வேணுமா உனக்கு இடம் நாங்கள் தரமாட்டோம் நீ என்ன வேணாலும் செய்யி அப்படின்னு எதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான் காலை விழுத்துவா அப்படியாக சாமி அது முடிச்சிடலாமா கொஞ்சம் இடம் கிடைக்குமா சரி வரலாம் இந்தா மகளே ஒரு இருபது நாள் பொறுமையாயிரு சம்பந்தப்பட்டவங்கள பேச வச்சு உனக்கு உட்கார தாரேன் என்ன பெற்றி ஆக்கிடுவோம் தரேன் ஒரு பிள்ளை கொஞ்சம் கடன் பட்டு கலங்குது அதை காப்பாற்றி வைப்போம் யாருக்கு கட்டுப்பாட்டு வாழ்க்கை பிரிந்து போகக்கூடிய அளவுக்கு பிரச்சனை இருக்குது அதுக்கு ஒரு தெளிவு வேணும்னு கேட்டு வந்தது யாரு கால் நீங்கள் ரெண்டு யார் யார் ஆமாம் எங்கேம்மா இருக்கார் உங்கள் வீட்டுக்காரரு உன் பேர் என்ன பக்கத்தில் வாங்க கொஞ்சம் அமைதி யாருங்களே கண்ணை முடிக்காமா பார்க்குறேன் ஓகே காலைல ஒன்று வரலாம் அண்ணே கம்பிக்கு வெளியில நின்று நீங்க சேவை செய்ய அப்பதான் அவனுடைய மனத்தை பார்த்தேன் போய் இருக்கிறதெல்லாம் புனிக்கிட்டு இப்போ ரோட்டில் விட்ட மாதிரி விட்டுட்டான் உண்மையா இல்லையா இதுக்கு இன்னொருத்தருடைய தூண்டுதல் ஒரு பொம்பளையுடைய தூண்டுதல் இருக்கு அதனால் தான் பெருசுன்னு அவன் மரத்து ஓடிக்கிட்டு இருக்கு அதனால் அவனை திருப்பி கொண்டு வந்துட்டா போதுமா அவனுக்கு இல்லைனா வேண்டாம்னு முடிச்சிருவோமா கால் ஒன்றுவான் இருக்கு பக்கத்தில் வா கண்ணை முடிவுக்கார் பார்ப்போம் இந்தா ஒரு டாக்குமெண்ட்டில் உனக்கு சொத்தை நான் வாங்கி தரேன் அவன் உனக்கு வேணும் வேண்டாம்ங்கிறத பின்னால் முடிவு எடுப்போம் முதல்ல சொத்துக்கு முடிவு தரேன் போய் உட்காரு வா இந்த நல்லா இருக்கும் கருமதாவிக்கு குழந்தை சம்மந்தமாக யாரும் கேட்டு வந்தீங்களா குழந்தை குழந்தை சம்மந்தமாக யாருக்குப்பா குழந்த வேணும் யாருக்குப்பா குழந்த வேணும் கால் வந்துட்டுவான் வீட்டுக்காரங்க சரி சரி மதுரையை விட்டு வெளியே இருக்கீங்களோ எங்க ஆ ஏன் அப்படி கேட்டோம்னா என் உத்தரவுக்குரியவங்க நீங்கள் இல்லையா நீங்கள் வந்து உசிலம்பட்டி போற இருக்கக்கூடிய பேரையூரில் இருக்கு ஏன்னா உங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு கிணறும் ஒரு அம்மன் கோயிலும் இருக்குது சரானா ஆ நீங்கள் இல்லை என் உத்தரவுக்குரியவங்க பிறகு உங்களை கூப்பிட்றேன் உனக்கு எந்த ஊருமா மதுரை குழந்தை வர வேணுமா கால் ஒன்றுவான் பேரையூர் உத்தரவு இருக்குது மனம் வருத்தப்பட்டுறாதீங்க இருங்க ஆயி மகமாயி அங்குடைய நீலி திரி தூளி நீங்க பொட்டுடைய சமயபுரத்தாடே சாம்பிராணி வாசகியே உன் சமயபுரத்தை விட்டு சடுதியேவாருமம்மா கொலை விடுங்க எல்லாரும் மாரியம்மாள் ஒரு பெண் பிள்ளையாக வந்து உன் வீட்டில் பிறப்பான் முத்துமாரின்னு பேர வைக்கணும் கால் ஒன்றுவான் கருப்புசாமி ஐயா நாங்கள் போய் ட்ரீட்மெண்ட்டு பார்த்ததில் எங்களுக்கு நல்ல வார்த்தைகளும் கிடைக்கலையே அதனால் இது எப்படின்னு எங்களுக்கு தெரியணுமே அப்படின்னு உன் மனது பதறுது பக்கத்தில் வா எந்த மருத்துவத்துக்கும் பயப்படாத கருப்புசாமி தாத்தா உன் கூட இருக்கார் பொம்பளைப் பிறக்கு முத்துமாரின்னு பெயர் வைக்க ஜெயிச்சு வருவே பாப்பன் வா கருபசாமி சந்தோஷமா அடுத்து பேசுவோம் வா கத்தி காளியம்மன் அருள் மருந்தாம் குழந்தா டாக்டரை பார்க்க வேண்டியதான் கோயிலுக்கு நீ போய் யார நான் என்னவோ இது வரணும் என்னம்மா பொம்பளை நம்புவா ஆம்பளை இடிக்காமல் நில்லுங்க செல்ல மக்களை அப்படியா சரி இப்போ ஒரு குழந்த பாக்கிய வேணும் அப்படியா கண்டிப்பா விடுமோ கண்ண மூடு பார்ப்போம் யார் வரான்னு பார்க்கட்டும் கால் வா அடுத்த சஷ்டிக்குள்ள என் வயிற்றுல ஒரு பிள்ளை இருக்கணும் முருகா அப்படி இருந்தால் நான் ஓம்பேர் வைப்பேன் என்ன அப்படி ஒரு உறுதிமொழி மூலியம் உள்ளத்துல இருந்துச்சுனா வெற்றி வேர் முருகனுக்கு வேறாக இதோன்னு பேர் வை இப்போ கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு ஒரு கடக்கு யார் கிடைக்கணும் கூட அனுப்பி அப்படின்னு சொல்கிறான் அனுப்ப ஏப்பா போலீஸ் ஸ்டேஷனில் ஒருத்தருக்கு எப்போயிர் போட்டு வச்சிருக்காங்களே அது யாரப்பா யாருடா அது ஸ்டேஷன்ல யாருக்கு மக பேர் படிச்சிருக்காங்க கால் விழுச்சே அலை போலி நாமல்லோ தன்மேலே போலி மகன் எந்த ஊர்லயே எங்க இருக்கான் கூடாத கூட்டாளியோட இருக்கான் சேராத ஆட்களோட சேர்ந்துருக்கான் பணம் சம்மந்தமாக நிறைய பேர்கள்ட்ட கை நீட்டான் இப்படி ஒரு விஷயத்தில் அவனுடைய கம்பெனிக்குள்ளேயே சிக்கலை உருவாக்கிக்கிட்டான் இதனால இப்போதைக்கு அவன் மேலே ஒரு கேஸ் இருக்கு அதில் அகப்படாமல் காப்பாற்றி சிக்கலை நீக்கி தந்தா போதுமா கால் ஒன்றுவான் வெற்றிவேல் முருகருக்கு பையன் ரெண்டு பொண்டாட்டியோடு வாழக்கூடிய ஒரு யோகம் உடையவன் அப்படி ஒரு யோகம் அவனுக்கு இருக்குது அதை எப்படி சமாளித்து வண்டியை ஓட்டலாம்ங்கிறது கொஞ்சம் சிந்திக்கணும் அதனால் ஒரு மூணு மாதம் கொஞ்சம் மக அமைதியாக இருக்கணும் நான் பக்குவம் பண்ணி தாரேன் உள்ளிக்கு ஆபத்தில்லாமல் காப்பாற்றி தரேன் இந்த அப்படி தைரிய மீட்டி தந்துடுவேன் ஓ சந்தோஷமாக கருமசாமிக்கு பேங்கில் என் டாக்குமெண்ட் லாக்கில் இருக்குது பேங்கில் டாக்குமெண்ட் இருக்குது யாருக்கு பாருக்கு பேங்கில் லோன் போட்டு யார் யாராவது வச்சிருக்காங்க எந்த டாக்குமெண்ட்ரா இருக்கு கால் ஒன்று கரண்ட் போயிடுது கரண்டை கொண்டு வாங்க ஒரு நூறு ரூபாய் கரண்டை விட்டுவாங்க போயிருக்கானா உட்கார்ந்து இந்த காலத்தில் அடுத்தவங்களை நம்பவே கூடாடா மாற்றாதை உறவென்று நம்ப வேண்டாம் யார் சொன்னது யார் சொன்னது ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் ஓதாமல் ஒரு நாள் இருக்க நேரத்த படியாமல் இருந்துடாத ஒரு நாள் கூட ஓய்வாக இருக்காத ஒரு நாளைக்கு பத்து பக்கமாவது படிச்சுருங்க நான் ஒரு நாளைக்கு ரெண்டு பக்கமாக படிச்சிருவேன் இன்னே வரை அன்னைக்கு படித்தது ஓதாமல் ஒரு நாள் இது பண்ண மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் அம்மாவை ஒரு நாளும் மறக்கக்கூடாது அப்பாவை மறந்தாலும் பரவாயில்லை ஏன்னா அப்பா திடீர்னு செவிட்டு எடுத்துருவோம் அம்மா அடிக்க வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம் யாரும் கூட இணங்கக்கூடாது நீ யார் கூட இணங்கின வஞ்சனை செஞ்சவங்க கூட இணங்குனேன் அதனால தான் அந்த வார்த்தையை நான் சொன்னேன் கால் ஒன்றுவான் கருமசாமிக்கு ஒருத்தனுக்கு உதவி செய்யணுங்கிறதுக்காக ஒரு உரிமையான டாக்குமெண்ட்டை கொண்டு நீ லாக் பண்ணியிருக்க ஆனால் இப்போ அது போலீஸில் ஆனாலும் கூட மீட்ட முடியாத நிலமையில் தவிக்கிறேன் எப்படியாவது அவன் மூலமாக அது பலன் கிடைக்குமா அப்படிங்கிறது இப்போ சந்தேகத்துக்குரிய கேள்வி ஆனால் உனக்கு டாக்குமெண்ட்டை நான் வெளியாக்கி தரணும் அவன் இருந்து அந்த அமௌண்ட்டை நான் பெறவும் செய்யணும் இந்த ரெண்டுங்க நடக்கி தந்தால் போதுமா கால் உழ்த்துவான் வேறு என்னப்பா வேணும் வாழ்க்கை அந்த வாழ்க்கையை பற்றி தான் நான் அங்கே இருந்து பார்த்தேன் அது சேர்ந்து இனிமையாக வாழக்கூடிய நிலைமைகளில் கொஞ்சம் குறைவு இருக்குது புரியுதா அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து என்னைய தனியை வந்து சந்தி பௌர்ணமிக்கு முதலாளி என்னை வந்து பார் ஜெயிச்சு தாரேன் வெற்றி ஆகித்தாரேன் நல்லா இருக்கும் கருபதாமிக்கு அப்படியா அப்படியா வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில் யாருப்பா நடத்துறா வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில் என்னடா வண்டி வச்சிருக்க நீ கார் வச்சு என்ன தொழில் நடத்துறியா அப்படியா டிரான்ஸ்போர்ட்டா டிராவல்ஸா வெரி குட் கால் ஒன்று ஐயாவுக்கு பொண்டாட்டி எத்தனை அப்படியா சரி கால் ஒன்று சிரிக்க என்னப்பா வேணும் ரெண்டு வாரம் கேட்டுக்கலாமா வீட்டை முடிச்சு தாரேன் கடலை தீர்த்து தரேன் பையனுடைய விஷயத்துக்கு தை மாதத்துக்கு பிறகு என்னைய பார்க்கவா ஜெயிச்சு தாரேன் அதுக்கு முன்னால் நீ அவங்ககிட்ட சில வார்த்தைகளை விடக்கூடாது நிதானமாயிரு உன்னை எழுத்து பேசுவான் கவலைப்படாத அடக்கி தாரேன் கொண்டு வந்து சேர்க்குறேன் போ கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு யாருக்கு அப்படியா ஒரு வார்த்தை கேட்கவா தீராத நோயை பற்றி மன அடைந்து வந்தது யார் கேன்சரா கேன்சரா தீராத நோய் கேன்சர் சொந்தமாக யாரும் கேள்வி வந்தீங்களா கேன்சர் சொந்தமாக கேள்வி யாருப்பா யாருக்குடா கேன்சர் கேன்சர் யாருப்பாரு கேள்வி கேட்டு வந்தது யார் தீராத நோயை பற்றி கேட்க வந்தது ஏன்னா பாக்கி எல்லா நோயும் தீரும் பைசில் ஒன்று பைசில் ரெண்டு பைசில் மூணு வயிறு கற்பப்பை சம்மந்தமான விஷயம் அது நான் சொல்கிறது சரி அப்படியா ஆ ஆ ஆ பொம்பளை பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யார் வாப்பா வர்றவங்களுக்கு வழிவிடுங்க வர்றவங்களுக்கு வழி விடுங்கண்ணே என்னப்பா வேணும் பிள்ளைக்கு பக்கத்தில் உட்காரு கண்ணை முடிக்கா நிமிது பாரு என்னைய உன் பொண்ணை சேர்ந்து வாழ வைக்கிறதுக்கு வழிவகுத்து தந்தால் போதுமா போதுமிலா வரக்கூடிய தை மாதம் கூட்டு போவான் நீ வைகாசிக்குள்ளே நகை நட்டெல்லாம் கொடுக்கக்கூடிய சக்தியை உனக்கு தந்துட்டேன் வெற்றி அடைவாய் இப்போ கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்படியா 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 தோட்டம் துறவு ஊர் பற்றி கேட்க வந்தது யார் தோட்டம் என்ன தோட்டம் வச்சுருக்கேனே கால் நின்றுலாம் நீங்க வாங்க கட்டுமனைக்கு போய் பார்த்தேன் வாங்க வெட்டி இருந்தால் எப்படி நான் உங்க கிட்ட இருக்கேன் தெரியுமா உங்க தோட்டத்தை எலையில நான் கருப்பு இருக்கேன் உள்ளுக்கு இறங்கின இடதுபுறம் போன தண்ணீர் கிடக்கிற இடம் நீர்நிலை இருந்துச்சு ஆனால் இப்போ அதில் தண்ணி சரியாக இல்லை உண்மையா ஆனால் அந்த விஷயத்தை போய் நான் தெள்ள தெளிவாக பார்க்கிற பொழுது உங்கள் தோட்டத்தான விவசாயம் சுந்தமான விஷயமும் சில மனிதர்களால் இடைஞ்சரும் இப்போதைக்கு சச்சரவு நடந்து கொண்டு இருக்குது இதிலிருந்து உங்களை நான் விடுதலை ஆக்கி தரணும் ஒரு வீடும் கேள்விக்குரியதாக ஆகி பிரச்சனைக்குரிய விஷயமாக நடந்துக்கிட்டு இருக்குது வீட்டுக்குள்ளே சாமி முன்பு உங்கள் சாமி உள்ளே மாட்டேக்கு அதுலேயும் பிரச்சனை இருக்குது இவெல்லாம் தீர்த்து வந்தா போதுமா கால் வா யாரு அது யார் சரி கரெக்ட் கரெக்ட் ஆனாலும் இந்த விஷயம்